Nithra ஆராவின் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவிற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு Nithra ஆராவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கவர் நித்ராவின் ஆஸ்தான ஜோதிடர் ஆ மோகன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சாமி கனவுல கோபமா பேசுறது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
சாமி கோவப்பட்டு பேசுகிற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா, புதுசாக ஒரு தொழிலையோ அல்லது புதுசாக ஏதோ ஒரு பயிற்சியில் ஈடுபடுறாங்க அப்படின்னா, அதை பற்றின முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணும். சும்மா நம்ம தெரியாமல் போய் பண்ணிவிட்டு இருக்கிறதே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாக தான் அந்த கனவு நமக்கு சொல்லுது.
நம்ம வீடியோவை சில பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சேர்க்கறதுக்கு நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கறி சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டால் என்ன பலன் சார்?
கனவுல கறி சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்க. பொதுவாகவே நம்ம அசைவ உணவுகளை கனவுல பார்த்தாலே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம உடம்போட விஷயத்துலையும் உணவு விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத அந்த கனவு சொல்லுது.
உங்களுக்கு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு பதிலளிக்கிறோம். கார் ஓட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
காரு ஓட்டுற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஏதாவது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருப்பாங்க. அந்த காரியங்கள் எதிர்பார்த்த விதத்தில் நடைபெற போகுது அப்படிங்கிறத அந்த கனவு தெளிவாக சொல்லுது.
பெருமாள் கனவுல வந்தால் என்ன பலன் சார்?
பெருமாளை கனவுல கண்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு தொழிலையும் சரி, ஏதாவது ஒரு வீடு வாங்குறதோ இல்லை நான் ஜுவல்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத அந்த கனவு சொல்லுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவிலை கனவில் கண்டால் என்ன பலன் சார்?
கோவிலை கனவில் கண்டால் என்ன பலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ கோவிலை வந்து பொதுவாக கனவுல பார்த்தாலே என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது தொழிலில் இல்லை படிக்கிற மாணவர்கள் கனவு கண்டாங்க அப்படின்னா, ஒரு புதிய துறை சார்ந்த படிப்புகளை அவங்களுக்கு ஆர்வமும் வாய்ப்புகளும் ஏற்படும். இது வேலை தேடுறவங்க கனவு கண்டுறாங்க, இல்லை ஒருத்தர் வேலையில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா, இருக்கிற துறையிலேயே அவங்களோட டெவலப் பண்ணுறதுக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்கிறது அந்த கனவு தெளிவாக சொல்லுது.
பாம்பு கொத்துவது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
பாம்பு கொத்துற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சில கவலைகள், வருத்தங்கள், மனசளவுலையோ இல்லை உத்தியோக அளவில், தொழில் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியான குறையறதுக்கான சூழ்நிலைகள் அமைய போகுதுன்னு அந்த கனவு சொல்லுது. இதே வந்து பற்கள் விழுகிற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா அவங்க தன்னைத்தானே ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையினால் ஒரு சில வேலைகளை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்குள்ளே இருக்காங்க. அதை ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும் அப்படிங்கிறது அந்த கனவு மென்ஷன் பண்ணுது.
இறந்தவர் மீண்டும் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
இறந்தவர் மீண்டும் இறப்பது போல கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா முடிஞ்சு போன பிரச்சனைகளை மறுபடியும் யாரோ ஒருத்தர் ஆரம்பித்தாங்களோ அந்த பிரச்சனை மறுபடியும் பெரிய லெவலில் வராது அப்படிங்கிறத அந்த கனவு சொல்லுது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பணம் வந்து கோவிலிருந்து எடுக்கிற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா அதாவது ஒருத்தருக்கு உதவி செய்கிறதுலையோ இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணுங்கிறது அந்த கனவு சொல்லுது.
நகை பணம் களவு போனது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
நகையும் பணமும் களவு போகிற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கனவு கண்டவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத சில திருப்பங்கள் உருவாக போகுது அப்படிங்கிறது அந்த கனவு மென்ஷன் பண்ணுது.
இதுவரைக்கும் நம்ம கூட இருந்து எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்த நித்ராவின் ஆஸ்தான ஜோதிடருக்கு நன்றி.